நம்ம இன்னைக்கு பார்க்க போகிற கணக்கு எடுத்துக்காட்டு ஏழு புள்ளி இருபத்தி ஒன்று. ஒரு திண்ம அரைக்கோளத்தின் கன அளவு இருபத்தி ஒன்பதாயிரத்தி நூற்றி ஆறு கன சென்டிமீட்டர். மூன்றில் இரண்டு பங்கு கன அளவுள்ள மற்றொரு அரைக்கோளம் இதிலிருந்து செதுக்கப்படுமானால் புதிய அரைக்கோளத்தின் ஆரம் என்ன அப்படின்னு கேட்குறாங்க. தீர்வு. இப்போ புதிய அரைக்கோளத்தின் ஆரத்தை நான் என்னென்னு எடுக்கிறேன்னா ஆர். புதிய அரைக்கோளத்தின் ஆரம் ஆர் என்க. புதிய அரைக்கோளத்தின் ஆரம் ஆர் என்க அப்படின்னு எடுத்துடலாம். இப்போ நம்மளுக்கு என்ன கொடுத்துருக்காங்கன்னா திண்ம அரைக்கோளத்தின் கன அளவு, திண்ம அரைக்கோளத்தின் கன அளவு கொடுத்துட்டாங்க. கன அளவு எவ்வளோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா இருபத்தி ஒன்பதாயிரத்தி நூற்றி ஆறு கன சென்டிமீட்டர் அப்படிங்கிறப்ப எப்படி எழுதலாம்னா சென்டிமீட்டர் கியூப். இப்போ இந்த திண்ம அரைக்கோளத்தில் இருந்து என்ன சொல்லிட்டாங்கன்னா இரண்டு பங்கு கன அளவு உள்ள, மூன்றில் இரண்டு பங்கு கன அளவு உள்ள மற்றொரு அரைக்கோளம் செதுக்கப்படுமானால் புதிய அரைக்கோளத்தினுடைய கன அளவு என்னன்னு கேட்டிருக்காங்க. இப்போ புதிய அரைக்கோளத்தின் கன அளவு நம்மளுக்கு வேணும். புதிய அரைக்கோளத்தின் கன அளவு ஈக்குவல் டு மூணில் இரண்டு பங்கு இன்டு அந்த என்னது திண்ம அரைக்கோளத்தின் கன அளவுலேருந்து செதுக்குறாங்களாம். இப்போ திண்ம அரைக்கோளத்தின் கன அளவு, அரைக்கோளத்தின் கன அளவு கவனிங்க. இப்போ என்ன சொல்லியிருக்காங்கன்னா புதிய அரைக்கோளம் செதுக்கப்படுதுன்னு சொல்லியிருக்காங்க. அது எதுலேருந்து செதுக்கப்படுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த திண்ம அரைக்கோளத்தின் கன அளவிலிருந்து மூன்றில் இரண்டு பங்கு செதுக்கப்படுதுன்னு சொல்லியிருக்காங்க. அப்படின்னா இப்போ ரெண்டு பை மூணு இன்டு திண்ம அரைக்கோளத்தின் கன அளவு. இப்போ ரெண்டு பை மூணு இன்டு திண்ம அரைக்கோளத்தினுடைய கன அளவு எவ்வளவு? இருபத்தி ஒன்பதாயிரத்தி நூற்றி ஆறு என்னன்னு சொல்லிடலாம்னா சென்டிமீட்டர் கியூப். ஸோ அது நூற்றி ஆறு அப்படின்னு சொல்லியாச்சு. இப்போ அதை அடிக்கலாம். ஓர் மூணு மூணு, ஒம்பத்து மூணு இருபத்தி ஏழு, இருபத்தி ஒன்பதில் ஒரு இருபத்தி ஏழு போச்சுன்னா பேலன்ஸ் எவ்வளோன்னா ரெண்டு. அதை அடித்தோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஏழு மூணு இருபத்தி ஒன்று, மிச்சம் என்ன இருக்குது ஜீரோ, ஈர் மூணு ஆறு. இப்போ ரெண்டு இன்டு ஒன்பதாயிரத்தி எழுநூற்றி ரெண்டு அப்படிங்கிறது தான் புதிய அரைக்கோளத்தினுடைய கன அளவு சென்டிமீட்டர் கியூப். இப்போ நம்மளுக்கு அது கேட்கல, அரைக்கோளத்தினுடைய ஆரம் என்னன்னு கேட்டிருக்காங்க. இப்போ அரைக்கோளத்தினுடைய கன அளவு கண்டுபிடிக்கிறதுக்கான ஃபார்முலா என்னது? ரெண்டு பை மூணு இன்டு பை ஆர் கியூப் அப்படின்னு சொல்லிடலாம். இப்போ ரெண்டு பை மூணு இன்டு பையினுடைய மதிப்பு இருபத்தி ரெண்டு பை ஏழு into R cube equal to ரெண்டு இன்டு ஒன்பதாயிரத்தி எழுநூற்றி ரெண்டு. இங்கே என்ன ஆயிரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு ரெண்டும் இந்த ஒரு ரெண்டும் கேன்சல் ஆயிரும். பேலன்ஸ் கூடிய எட்டும் ஆர் கியூப் ஈக்குவல் டு ஒன்பதாயிரத்தி எழுநூற்றி ரெண்டு இன்டு நம்மளுக்கு ஒரு கண்டிஷன் என்னது அப்படின்னு பார்த்தீங்கன்னா வகுத்தல்லேருந்து ஈக்குவல் டு இந்த சைடு வரையில பெருக்கல்ல வந்துருமா அப்படின்னா இப்போ மூணு இன்டு ஏழு பெருக்கல்லையும் பேலன்ஸ் என்ன இருக்குது இருபத்தி ரெண்டு அப்படிங்கிறது வகுத்தல்லையும் வந்துடும். அதை அடிக்கலாம். ரெண்டாவது வாய்ப்பில் அடிச்சிருவோம். பதினோரு ரெண்டு இருபத்தி ரெண்டு, நாலு ரெண்டு எட்டு, பேலன்ஸ் வந்து ஒன்று, எட்டு ரெண்டு பதினாறு, பேலன்ஸ் ஒன்று, ஐ ரெண்டு பத்து, ஓ ரெண்டு ரெண்டு. இப்போ இதை பதினோராவது வாய்ப்பில் அடிப்போம். ஓர் பதினொன்று பதினொன்று, நாலு பதினொன்று நாற்பத்தி நாலு, நாற்பத்தெட்டில் நாற்பத்தி நாலு போச்சுன்னா பேலன்ஸ் எவ்வளோனா நாலு, நாற்பத்தஞ்சு அப்படிங்கிறப்போ நாலு பதினொன்று நாற்பத்தி நாலு, பேலன்ஸ் எவ்வளவு ஒன்று, ஓர் பதினொன்று பதினொன்று. நீங்கள் ஆன்சர் நானூற்றி நாற்பத்தி ஒன்று இன்டு மூவேழு இருபத்தி ஒன்று.
இப்போ இந்த நானூற்றி நாற்பத்தி ஒன்று எப்படி எழுதலாம்னா இருபத்தி ஒன்று இன்டு இருபத்தி ஒன்று அப்படின்னு எழுதலாம். இன்றைக்கு என்ன இருக்குது? இருபத்தி ஒன்று. இப்போ ஆர் கியூப் ஈக்குவல் டு இதை எப்படி எழுதலாம்னா இருபத்தி ஒன்று கியூப் அப்படின்னா இப்போ r equal to cube root of இதை எப்படி எழுதலாம்னா இருபத்தி ஒன்று கியூப் அப்படின்னு சொல்லிடுவோம். இது ஒரு formula. Nth root of a power n அப்படிங்கிறப்ப ஆன்சர் என்ன வரும்னா ஏ. ஸோ இப்போ அந்த கான்செப்ட் படி இப்போ r cube cube root of twenty one cube equal to answer என்னது? Twenty one. R equal to என்ன வந்துருச்சு? Twenty one. So இப்போ ஃபைனலி இதிலிருந்து கோளத்தினுடைய ஆரம் கேட்டிருக்காங்க. இப்போ கோளத்தின் ஆரம் கோளத்தின் ஆரம் ஈக்குவல் டு என்னன்னு சொல்லிடலாம்னா இருபத்தி ஓரு சென்டிமீட்டர், இருபத்தி ஓரு சென்டிமீட்டர்.